38 வருஷம் தூரம் இருந்துட்டு, அதுவும் ரெண்டு பேரும் லோக்கல், ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க, உறவுக்காரங்க வேறு, ஆனாலும் ஒன்றா சேர்ந்து வேலை பண்ணல. அவங்களுக்கே தெரியும் போல் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு சல்லாபத்தில் தம் அஷ்டம்னு வச்சுக்க, குவிட் பண்ண அப்புறம் அது என்ன மாதிரி இருக்கும் ஃபீலிங், அந்த மாதிரி தான் இருக்க போகுது இந்த படம். இது நல்ல யோசனையா மொக்கா யோசனையா தெரியாது. இது தைரியம் எங்கேருந்து வந்துச்சு? முதல்ல அந்த இந்தியன் எடுத்து இந்தியன் 2ன்னு ஓட்டினார், அது பல்ப் வாங்கிடுச்சு. விக்ரம் ஓட்டினார், அது ஓடிடுச்சுன்ற தைரியத்தில் தான் இது எடுக்கிறாங்க.
இந்த மொட்டை ரொம்ப அழகா இருப்பான். தாறு மாறு.
இப்போ இதுவும் ஓடிடுச்சுன்னு வச்சுக்க, இதுதான் மரண மாசு, வேறு லெவல், கூஸ் பம்ப்ஸ், இந்த மாதிரிலாம் கும்பல் இருக்குல்ல, இந்த பாராட்டி போட்டாங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக வரப்போகுது.
தலைவர் மாஸ், சான்ஸே இல்லை. வேற லெவல், வேற லெவல்ல கொண்டு போயிட்டார்.
இல்லை நல்ல விஷயம்.
அதெல்லாம் மாஸ்.
ரொம்ப புத்திசாலித்தனமான ஸ்டோரிலாம் கிடையாது. ரெண்டு பேர் brothers, Nayakkar brothers, Kamal and Nassar, ஊரில் தாதா வேலை பண்ணிக்கின்னு ரவுசாக சுற்றின்னு இருப்பாங்க. ஒரு தப்பா போலீஸ்காரங்க கூட சண்டை ஆயிரும், துப்பாக்கி எடுத்து சுட்டுப்பானுங்க. அப்போது கமல் குண்டிலேயே சுட பார்ப்பானுங்க. அப்போ குட்டி பையன் ஒருத்தன் குறுக்கில் ஓடி வந்து உண்டை கட்டிப்பான். அடா நம்மளுக்காக ஒருத்தன் ஆப் வாங்குறான் பார்த்தியான்னு சொல்லிட்டு அந்த பையனத்தை வந்து கமல்லையும் நாசரும் சேர்ந்து வளர்ப்பாங்க. ரெண்டு பேரும் வளர்க்குற விதம் சரி இல்லையோ என்னமோ, அந்த பையன் வாழ்ந்து சிம்பு வாய் தொலைப்பான். என்ன பண்ணுறது? இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கு. அசல் கதை உள்ள திரும்பி போவாங்க. எப்படி போவாங்க? எல்லாம் ஒரு 10 ஸ்டேட்லேருந்து 20 டைரக்ஷனில் நார்த்து சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்னு ஆளுங்களை புஷ்னு வந்து போட்டு கமலுக்கு தலையாட்டுற கேஸெல்லாம் சித்தாளா போட்டு அவங்களுக்கெல்லாம் பாஸா நாசர் இருந்து அவர் ஃபிக்ஸ் ஆகிட்டார். என்னடா அது வாழ்க்கை, நம்ம இப்போ ராசாவாக வருது, நான் குறுக்கில் கமல் இருக்கிறாரு, ஸோ கமலை தட்டி தூக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஒரு நாள் கமலை மர்டர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறானுங்க. சரியாக எக்ஸிக்யூட் பண்ணல. இவங்க எக்ஸிக்யூட் பண்ணதான் நினச்சி சந்தோஷமாக பட்டாசு வெடிக்கிறாங்க. ஆனால் கமல் வந்து எஸ்கேப் ஆகி டிபெட் ஓடி விடுறாரு. டிபெட்டில் போயிட்டு எல்லா வித்தையும் கற்றுக்கிறாரு. Karate, kung fu, aikido, bushido, taekwondo எல்லாத்தையும் கற்றுக்குன்னு வராரு. இதில் ஜப்பானில் யக்குஜா அப்படின்லாம் பேர்லாம் வச்சு அவங்க கூடயெல்லாம் அவங்க மாப்பியாவான், அவங்க கூட சேர்ந்து இவர் என்னென்னமோலாம் கற்றுக்கிறாரு. எல்லாம் கற்றுக்குன்னு இங்கே வந்து பார்த்தா யகுஜா ஸ்டைலில் இருக்கிறது யாரான்னா சிம்பு. அந்த சமுரா ஹேர் கட்டு அதெல்லாம் வச்சுக்கின்னு அவர் மிஃபுன் ஸ்டைலில் இருக்கிறார் பார்க்குறதுக்கு, இல்லையா? சரி, இந்த அப்போகாலிப்டோ செட்லேருந்து ஓடி வந்த ஒரு எக்ஸ்ட்ரா மாதிரி இருக்கிறாரு. அப்போது கமல் எல்லாரையும் ஒவ்வொருத்தரையா ஆச்சி தள்ளி படத்தை நீளமாக ஆக்கி குறுக்கில் பாட்டை போட்டு கொன்று இம்சா பண்ணி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் சிம்பு கூட சண்டை. என்ன சண்டை? அது வரைக்கும் துப்பாக்கி வச்சு சண்டை போட்டிருந்தவங்க கத்தி சுற்றி கோடாலி ரம்பம் பாண்டுன்னு சொல்லி குப்பை ப்ரீஹிஸ்டாரிக் சாமான்லாம் வச்சு சண்டை போடுறாங்க. பொதுவாக எல்லோரும் மொக்க சாமானில் சண்டை போட்டு அப்புறமா துப்பாக்கி கிராஜுவேட் பண்ணுவாங்க. ஆனால் கமல் தலைகீழ, அதான் அவர் ஸ்டைலு. இந்த சித்தாளுங்க எல்லாரையும் போட்டு தள்ளின அப்புறம் இவர் கற்றுன்னு வந்ததெல்லாம் காட்டணும்ல ஜனங்களுக்கு. குறுக்கில் ஒரு 10 இம்சை பாட்டு எல்லாம் முடிஞ்சு த்ரிஷா வேறு நடுவில் ஒரு எக்ஸ்ட்ரா. அப்புறம் என்ன இருக்குது, சிம்புவும் கமலும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போது கமல் என்ன பண்ணுறாரு, ஏ வா நான் விடு, நானே செத்துட்றேன், நீ என்ன நீ இருந்துக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுறாரு. அவள் தான். அது ஒரு பயங்கரமான ஒரு எண்டிங் அப்படின்ற மாதிரி பத்தம் முடிச்சுக்கிறாங்க. நீ வந்து அதை மரண மாஸ் சூப்பர் வேறு லெவலு அப்படிலாம் சொல்லி வெளியே வந்த நீ காலி.
ப்ரோ, படம் வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. சான்ஸே இல்லை ப்ரோ.
அடுத்தது வேறு ஒரு படத்தை எடுத்து திருப்பி தும்பு தட்டி அவர் இது மாதிரியே கொடுக்க போகிறாரு. அதை விட்டு நீ கமுகமாந்தீன்னா அப்போ உனக்கு வழி கிடையாது. ஏன்றியா பின்னாடியே அண்ணன் வராரு, அவருக்காக போகிறார் ராப்பு, நீ காலி மாமே. இந்த படம் காண்டி மொக்கையாக இருக்குதுன்னு சொன்னால் அது காரணம் மணிரத்னம், கமல் ஒண்டி கிடையாது. இந்த கும்பல் கூட தான். எந்த கும்பல்? ஆண்டவர் பாண்டவர்னு சொல்லிக்கின்னு விண்வெளி நாயகா, என்ன விண்வெளி நாயகன், ISSல 4 பரதேசி சுற்றின்றாங்க, அவனுக்காக எடுக்கிற படம். இது என்னன்னே புரியல, என்னென்னமோ வாய்க்கு வந்தெல்லாம் வைக்கிறாங்க. அந்த நாயகன் இந்த நாயகன் என்னென்னமோ பேர்லாம் சொல்லி சாவடிக்கிறாங்க. இதில் மரண மாசு வேறு. மரணம்னா சாவு, மாசுன்னா கும்பல், சாவு கும்பல். அப்போலாம் நம்மளாம் சாவு கும்பலா? என்னடா அது மொக்கையாக இருக்குது.
மாஸ் மாஸ் எல்லாருமே
அப்புறம் எப்படி நல்ல படம் வரும்?
வேற லெவல் கூஸ் பம்ப்ஸ், எல்லா சீனும் கூஸ் பம்ப்ஸ்.
மரண மாஸ்க்கெல்லாம் படம் எடுத்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்க போகுது. கமல் வேறு அமெரிக்காவில் போய் வெள்ளைக்காரங்கிட்ட ஏஐ கற்றுன்னு வந்திருக்கிறாரு. அப்புறம் என்ன கற்றுன்னு வந்திருக்கிறாரு, மேக்கப் கற்றுன்னு வந்திருக்கிறாரு. அதனால தான் அந்த ஹீரோயின் தலை கோணி போட்டு சுற்றிருந்துச்சுல இந்த TVS 50ல், அந்த கோணியத்தை அவர் போட்டுக்கின்னு அவர் சுற்றுறாரு இப்போது. ஏன்னா ஹீரோயின் செத்துச்சு பாவம். ஆமாம், ஹீரோயின் தனியாக விட்டு இவர் டிபெட்டில் போனால் வில்லன்லாம் இருக்கிறான், ஸ்டோரி ஒட்டாது, போட்டுற வேண்டியது தான் அதை. அப்படி செத்துச்சு அது. இதை பேச சொல்ல எனக்கு வாயெல்லாம் கூஸ் பம்ப்ஸ். போய் பாருப்போ, உனக்கு கண்லேயும் கூஸ் பம்ப்ஸ் வரும். 5ஆம் தேதி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாரு. அன்றைக்கி கழகு வார சொல்ல பரிகாரமாக ஒரு லோட்டா தயிரை கட்சிக்கோ, அதுக்கப்புறமா போ. நீ எப்படி போனாலும் பலி. அப்போ எங்கள் கமல் சார் என்ன ஆறுதுன்னு வருத்தப்படலாம், கவலைப்படாத. அவர் ராஜ்யசபாவில் சோக்கா போய் கொந்திக்க போகிறாரு, பிக் பாஸ் ஓட்டுவார், இன்னும் இந்த மாதிரி 2 மொக்க படத்தை போட்டு உன்னை சத்தாய்க்கு போகிறாரு.
வேற லெவல் பாஸ்.